நேயர்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோத்துக்கத்தை பற்றி தான் ஒரு வீடியோ போட போகிறோம். சோத்துக்கத்தை உடம்புக்கு நல்லது, சூட்டை தணிக்கும், எந்த பித்தம் வாந்தி எந்த இதுவும் இருக்காது, செரிமானம் நல்லா கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். மேலே உள்ள செல்லை சுத்தமாக ஒரு பீஸை கட் பண்ணி அதை வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஜெல்லு இருக்கும், அதை மட்டும் வெறும் வயிற்றுல எதுவும் இல்லாமல் சாப்பிட்டு வந்துருந்தீங்கன்னா மனசில் உள்ள எந்த சிக்கல் எந்த இதுவும் இல்லாமல் வயிறு க்ளீனாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. ப்ரெஷரு இதுமாரி உள்ளவங்கெல்லாம் இதை சாப்பிடலாம். சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் எந்த இதுவும் இல்லை, படிப்படியாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோத்துக்கத்தாழை அவ்வளோ மகத்துவம் இருக்குது. எதுக்கு இது வந்து இது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து சைடில் வைக்கிறாங்க. இது வந்து திருஷ்டிக்கு மட்டும் இல்லை, இது உடம்புக்கும் அவ்வளோ பயனுள்ளது. மறந்துடாமல் இதை சாப்பிடுங்க, சாப்பிட்டு பயனடைங்க, நல்லா இருங்க, வாழ்க வளமுடன், பல்லாண்டு நல்லா வாழுங்க. நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மறந்துடாமல் நம்ம சேனலை எல்லாம் ஃபேமிலியாக இருக்கிற நீங்கள் எல்லா நண்பர்களும் வந்து இதில் ஃபேமிலியாக ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.